ஆசிரியர்களின்
கோரிக்கைகள் வெல்கவே,
கோரிக்கைகள் வெல்கவே,
கோரிக்கைகள் வெல்கவே.
கோரிக்கைகள் வெல்கவே.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழக அரசை விடமாட்டோம்,
தமிழக அரசை விடமாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
தமிழக அரசை ஓய மாட்டோம்.
தமிழக அரசே ஓய மாட்டோம்.
பழைய ஓய்வூதியம்
பழைய ஓய்வூதியம்
கிடைக்கும் வரை ஓய மாட்டோம்,
கிடைக்கும் வரை ஓய மாட்டோம்,
கிடைக்கும் வரை ஓய மாட்டோம்.
கிடைக்கும் வரை ஓய மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
முதுகலை ஆசிரியர்கள்
முதுகலை ஆசிரியர்கள்
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
தமிழக அரசின் அடக்குமுறைக்கு,
தமிழக அரசின் அடக்குமுறைக்கு, தமிழக அரசின் மெத்தனத்திற்கு
தமிழக அரசின் மெத்தனத்திற்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
தமிழக அரசே வழங்கிடு, முதல்வரோட வழங்கிடுக, முதல்வர் அவர்களை வழங்கிடுக.
தமிழக அரசே வழங்கிடு. முதல்வர் அவர்களே வழங்கிடுக.
பழைய ஓய்வூதிய
பழைய ஓய்வூதிய
திட்டத்தினை அறிவித்திடுக,
திட்டத்தினை அறிவித்திடுக,
திட்டத்தினை அறிவித்திடுக.
திட்டத்தினை அறிவித்திடுக.
திட்டம் கிடைக்கும் வரை, ஓய்வு திட்டம் கிடைக்கும் வரை
திட்டம் கிடைக்கும் வரை, ஓய்வூதிய திட்டம் கிடைக்கும் வரை
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழக அரசை விடமாட்டோம்.
தமிழக அரசை விடமாட்டோம்.
மாற்றி அமைத்திடு, மாற்றி அமைத்திடு.
அமைத்திடு, மாற்றி அமைத்திடு.
முதுகலை ஆசிரியர்களின்
முதுகலை ஆசிரியர்களின்
ஏழாவது ஊதிய குழு
ஏழாவது ஊதிய குழு
முரண்பாட்டை மாற்றி அமைத்திடு.
முரண்பாட்டை மாற்றி அமைத்திடு.
ஏழாவது ஊதிய குழு
ஏழாவது ஊதிய குழு
முதுகலை ஆசிரியர்களின்
முதுகலை ஆசிரியர்களின்
ஊதிய முரண்பாட்டை மாற்றி அமைத்திடு.
ஊதிய முரண்பாட்டை மாற்றி அமைத்திடு.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
அண்ணா காலத்திலிருந்து வழங்கப்பட்ட, அறிஞர் அண்ணா காலத்திலிருந்து வழங்கப்பட்ட
அறிஞர் அண்ணா காலத்திலிருந்து வழங்கப்பட்ட ஊக்க ஊதியத்தை வழங்கிடு.
ஊக்க ஊதியத்தை வழங்கிடு. நிதிச்சுமை காரணம் காட்டி,
நிதிச்சுமை காரணம் காட்டி,
நிதிச்சுமையை காரணம் காட்டி
நிதிச்சுமையை காரணம் காட்டி
எங்களை ஏமாற்றாதீர்.
எங்களை ஏமாற்றாதீர்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
அரசே, தமிழக அரசே,
உங்களுக்காக உழைக்கின்ற, உங்களுக்காக உழைக்கின்ற மாணவர்களை செம்மைப்படுத்தும்,
மாணவர்களை செம்மைப்படுத்தும்,
மாணவர்களை செம்மைப்படுத்தும்
மாணவர்களை செம்மைப்படுத்தும்.
முதுகலை ஆசிரியர் கேட்கின்றோம், முதுகலை ஆசிரியர் கேட்கின்றோம், அறத்தோடு நின்று கேட்கின்றோம், அறத்தோடு நின்று கேட்கின்றோம்.
ஆசிரியர் கேட்கின்றோம், முதுகலை ஆசிரியர் கேட்கின்றோம். அறத்தோடு நின்று கேட்கின்றோம், அறத்தோடு நின்று கேட்கின்றோம்.
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக.
பழைய ஓய்வூதிய
பழைய ஓய்வூதிய
திட்டத்தினை வழங்கிடுக.
திட்டத்தினை வழங்கிடுக.
திட்டத்தினை வழங்கிடுக.
குறைத்திடு, குறைத்திடு,
குறைத்திடு, குறைத்திடு,
குறைத்திடு, குறைத்திடு.
குறைத்திடு, குறைத்திடு.
11 12
11 12
11 12 வகுப்புகளுக்கான பாடச்சுமையை,
11 12. வகுப்புகளுக்கான பாட சுமையை,
வகுப்புகளுக்கான பாடச்சுமையை குறைத்திடு, குறைத்திடு.
வகுப்புகளுக்கான பாட சுமையை குறைத்திடு, குறைத்திடு.
தமிழக அரசை குறைத்திடு.
தமிழக அரசே குறைத்திடு.
பள்ளி கல்வித்துறையை குறைத்திடு.
பள்ளி கல்வித்துறையை குறைத்திடு.
சீண்டாதே, சீண்டாதே,
சீண்டாதே, சீண்டாதே.
பழி வாங்காதே, பழி வாங்காதே.
பழி வாங்காதே, பழி வாங்காதே.
கல்வித்துறையை பழி வாங்காதே.
கல்வித்துறையை பழி வாங்காதே.
எமிஸ் என்ற பெயரிலே
என்ற பெயரிலே
முதுகலை ஆசிரியர்களை
முதுகலை ஆசிரியர்களை
கொடுமைப்படுத்தும் திட்டத்தை, எமிஸ் என்ற திட்டத்தை முழுவதுமாக அகற்றிடு, முழுவதுமாக அகற்றிடு.
கொடுமைப்படுத்தும் திட்டத்தை, என்ற திட்டத்தை முழுவதுமாக அகற்றிடு, முழுவதுமாக அகற்றிடு.
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
தமிழ்நாடு மேல்நிலைப் பள்ளி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் வாழியவே. வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. ஐந்து அம்ச கோரிக்கைகள் வெல்க வெல்க வெல்கவே. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். தமிழக அரசே ஓய மாட்டோம். ஓய்வூதியம் கிடைக்கும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.